நீங்கள் வழக்கு தாக்கல் செய்ய போறீங்கன்னா அறக்க பறக்க வழக்கு தாக்கல் செய்யக்கூடாது. பொறுமையாக கொஞ்சம் நிதானமாக வழக்கு தாக்கல் செய்யணும். ஏன்னா நீங்கள் வழக்கு தாக்கல் செய்ய போகிறது எதற்கு சமமானதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட குழந்தையை வந்து பள்ளிக்கு சேர்க்கறதுக்கு சமமானது. எப்படி நீங்கள் உங்கள் குழந்தைய பள்ளிக்கு சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த பள்ளியை பற்றி விசாரிப்பீங்களோ, ஆசிரியர்களை பற்றி விசாரிப்பீங்களோ, அதே மாதிரி தான் உங்கள் குழந்தைய வந்து அந்த ஸ்கூலில் படித்தா நல்லா அறிவாக வளருவானா, ஒழுக்கமாக வளருவானா அப்படின்னு கேட்டு தான் நீங்கள் விசாரிப்பீங்க. அதே மாதிரி தான் உங்கள் வழக்கு. உங்கள் வழக்கு தாக்கல் செய்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்கள் வந்து ப்ராப்பராக முடிவு பண்ணிக்கணும். உங்களோட எதிரி யாருன்னு முடிவு பண்ணணும். அந்த எதிரியெல்லாம் நீங்கள் பிரதிவாதியை சேர்க்கணும். அந்த எதிரியை நீங்கள் தாக்குதல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எல்லாம் ப்ராப்பராக டாக்குமெண்ட்லாம் கையில் வச்சுக்கணும். அந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் பிளெயினில் சொல்லணும். பிளெயின் சொன்னதுக்கப்புறம் அதெல்லாம் எக்ஸிபிட்டாக மார்க் பண்ணணும். மார்க் பண்ணதுக்கு முன்னாடி நீங்கள் வழக்கறிஞர் பார்க்க போகிறீங்க. அந்த வழக்கறிஞர் ப்ராப்பராக கோர்ட்டில் போய் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய வழக்கறிஞர். அவருக்கு வந்து சிவில் வழக்கோ இல்லை கிரிமினல் வழக்கு, நீங்கள் எந்த வழக்கு தாக்கல் செய்கிறீங்களோ அது சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர். அது வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய வழக்கறிஞர், நல்லா வந்து அவர் ஆர்கியூ பண்ணுவார், நல்ல திறமையான வழக்கறிஞர் அப்படின்னு நீங்கள் 100% தெரிஞ்சதுக்கப்புறம் அவர்கிட்ட நீங்கள் தாராளமாக போய் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் யோசிக்கிறத விட இதெல்லாம் ப்ராப்பராக, இதெல்லாம் ஃபஸ்ட்டு எய்டு மாதிரி இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் உங்களோட வழக்கையை நீங்கள் ஆரம்பிக்கணும். இதெல்லாம் வழக்கு இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஆரம்பிச்சாதான் உங்கள் வழக்கு வந்து நல்லபடியாக ஆரம்பிக்கணும், ஒரு தடை இல்லாமல் போகும். இது மூணில் ஏதாச்சும் ஒரு குறைபாடு வச்சுக்கிட்டாலும் உங்கள் வழக்கு வந்து இடையிடையே நின்று நின்று போகும். வழக்கு தோல்வி அடைகிறதுக்கும் காரணங்கள் இதுவாக கூட இருக்கும். அதனால இதெல்லாம் சரி செஞ்சு வழக்கு தாக்கல் செய்யணும். நன்றி, வணக்கம்.